வணக்கம். பாசுரம் ஒன்பது, சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு தொடங்கப்படக்கூடிய ஒரு பாசுரம். இந்த பாசுரத்துல தூமணி மாடத்துல, அதாவது அழகான ஒரு மாடத்துல விளக்குகள் நல்லா ஒளி வீசி எரியக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல, பெரிய மாளிகை போல ஒரு வீடு, அந்த வீட்டுல வாழக்கூடிய ஒரு பெண்ணை தான் துயில் எழுப்புறதுக்காக ஆண்டாள் அங்க வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மாமா மாமின்னு சொல்லி பிரியமா சொந்தமா நினைச்சுக்கிட்டு அந்த தோழியினுடைய தாய் தந்தைய மாமா மாமின்னு சொல்லி, உங்க பொண்ணு இப்படி தூங்கிட்டு இருக்காளே, அவளுக்கு காது கேட்கவே இல்லையா, அவளுக்கு வாய் பேச வராதா, அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்காளா, மந்திர மாயங்களுக்கு கட்டுப்பட்டவளா இருக்காளா, இல்ல சோம்பேறித்தனமா இருக்காளா, என்ன இப்படி பொ பொண்ணை வளர்த்துருக்கிறீங்கன்ற மாதிரி அப்படி ஒரு பாசுரம் தான் இன்னைக்கான பாசுரம். இன்னைக்கான பாசுரத்துல பெரிய மாட மாளிகையில நல்ல வாசனை திரவியங்கள்லாம் சுத்தி இருக்க, தூங்குறா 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 தூங்கிக்கிட்டே இருக்கான்ற மாதிரி அவ்வளவு நேரம் தூங்கிட்டே இருக்கா. நாங்க வாசல்ல நின்றுட்டு கூப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனா அவ வெளியில வர்ற மாதிரியே தெரியல. நாராயணனை பார்க்கணுன்ற ஆர்வத்துல நாங்கெல்லாம் குளிச்சுட்டு கிளம்பணும்னு பாக்குறோம். இந்த இடத்துல என்ன தெரிய வருது, ஒரு ஆயர்பாடியில இருக்கக்கூடிய சாதாரண பெண்களையும் ஆண்டாள் வந்து அழைக்கிறா. அதே மாதிரி பெரிய மாட மாளிகையில வசிக்கக்கூடிய பெண்ணையும் தன்னுடைய தோழியாக அவளையும் விட்டுட்டு போயிடக்கூடாது, அவ ரொம்ப படோடபமா வாழ்ந்துட்டு இருக்காடி, அவளெல்லாம் விட்டுட்டு போயிடலாம், நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு போகாம எல்லாரும் சேர்ந்து தான் நாங்க குளிக்க போவோம்னு ஒரு வீம்பு பிடிச்சு கண்டிப்பா கூ கூட்டமாக தான் போவோம், தோழியர்ல யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோழமைக்கு ஒரு சிறப்பு கொடுக்குற வகையில ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. சரி, நான் இப்ப வரிசையா வந்து ஆழ்வார் எந்த ஆழ்வார் இந்த பாசுரத்துல எழுப்பப்படுறாரு, திவ்ய தேச Perumal யாரு, சில பாசுரங்கள்ல நேரடியாவே திவ்ய தேச Perumal யாருங்கிற ரெஃபரன்ஸ் வந்துருது. இப்ப தேவாதி தேவனை அப்படின்னு வந்துருது, ஓங்கி உலகளந்த Perumal அப்படின்னு வந்துருது. அப்ப நம்ம வந்து டைரக்டா நம்ம அந்த திவ்ய தேச பெருமாளை வணங்கிடலாம். ஆனா சில பாசுரங்கள்ல மறைமுகமா இருக்கும். அது எப்படி மறைமுகம் அப்படின்றது பார்த்தோம்னா, சில புத்தகங்கள் நம்ம படிக்கும்போது அந்த புத்தகங்களுடைய ரெஃபரன்ஸுக்காக நம்ம இன்னொரு புக்கை ரெஃபர் பண்ணுவோம், அப்படி இருக்கும். ஏன்னா நூலாசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மறைமுகமான சில விஷயங்களை வேற ஏதோ ஒரு புத்தகத்துல அவங்க படிச்ச நாலெட்ஜை இந்த புத்தகத்துல ரெஃபரன்ஸா கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அந்த ஒரிஜினல் புக்கை நம்ம வந்து ரெஃபரன்ஸ் எடுத்தா மட்டும்தான் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். திருமங்கை ஆழ்வார் எழுதிய பெரிய திருமொழியில மிக்கானை மறையானை அப்படிங்கிற ஒரு பாசுரம், அந்த பாசுரத்துல தான் சுத்தி விளக்கேறிய அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்க ஒரு ரெஃபரன்ஸா அவர் கொடுத்திருக்காரு. அதே பாசுரத்தை மையமா வச்சு இங்க ஆண்டாள் சுற்றி விளக்கெரிய மாட விளக்குகள்லாம் எரிய அப்படிங்கிற அந்த ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. அதனால திருமங்கை ஆழ்வார் எந்த திவ்ய தேச பெருமாளை பத்தி அதை பாடியிருக்காரோ அதை தான் இங்க திவ்ய தேச பெருமாளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஆண்டாள் பாடுறதா நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த முப்பது பாசுரங்கள்லையுமே இடம்பெறக்கூடிய திவ்ய தேச Perumal எல்லாமே ஏதாவது ஒரு புத்தகத்திலிருந்து, ஒரு நூல்ல இருந்து, திவ்ய பிரபந்தங்கள்ல இருந்து, ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள்ல இருந்து ஒரு ரெஃபரன்ஸா தான் நமக்கு கிடைக்குது. சில பாசுரங்கள்ல ஆண்டாள் நேரடியாகவே அந்த திவ்ய தேச பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். பாசுரம் ஒன்பதுக்கான திவ்ய தேச Perumal சோளிங்கர்னு அழைக்கப்படக்கூடிய கோயில்ல இருக்கக்கூடிய யோக நரசிம்மர். இந்த கோயில் சோளிங்கர்னு இப்ப அழைக்கப்படுற இந்த இடம் ஒரு காலத்துல கடிகாச்சலம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு புராண காலங்கள்ல. அதாவது கடிகை அப்படின்னா நாழிகைன்னு அர்த்தம். இந்த திவ்ய தேச தலத்துல ஒரு கடிகை பொழுதாவது இருந்துட்டா அவங்களுக்கு முக்தி மோட்சம் நிச்சயம் அப்படிங்கிறது தான் இந்த ஊரினுடைய பெருமை. ஒரு கடிகைங்கிறது இப்போ நம்ம பயன்படுத்திட்டு வர்ற கால அளவுல இருபத்தி நான்கு நிமிடங்கள் அப்படிங்கிறது தான் ஒரு கடிகை. என்கிட்ட யோக நரசிம்மர் சிலை ஒன்று இருக்கிறதுனால திவ்ய தேச பெருமாளா நான் இவரை வந்து இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கேன். சோளிங்கர்ல இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் எப்படி உருவானாருங்கிறத தல வரலாறு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அகோபிலத்துல தான் நரசிம்ம அவதாரம் நிகழுது. அதை மீண்டும் பார்க்கணும்னு சொல்லிட்டு யோகிகள் முனிவர்கள் ஆசைப்பட்டதுனால சோளிங்கர்ல அவர் வந்து யோக நரசிம்மரா அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து அருள் பாலித்திருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த கோயிலை பத்தியான தகவல். அதனால இன்னைக்கு திவ்ய தேச பெருமாளா சோளிங்கர்ல இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் இருக்காரு. இப்ப நம்ம காட்சிக்குள்ள போகலாம். சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு தொடங்குறதுனால இங்க வந்து அதுவும் தூமணி மாடத்து அப்படிங்கும்போது நான் தூய மணிகள் அப்படிங்கிறதுனால நான் அந்த ஜவ்வரிசி போட்டு ஒரு அல ஒரு அலங்காரத்தை பண்ணி அங்க ஒரு மாட விளக்கை ஏத்தி சுத்தி அகல் விளக்குகள் ஏத்தி இந்த இடத்துலையும் கொஞ்சம் கூடுதலா அழகுபடுத்துறதுக்காக நிறைய விளக்குகள் ஏத்தி, ஏன்னா இதுல சுற்றும் விளக்கெரிய அப்படின்ற அந்த பாசுரத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணணுன்றதுக்காக அழகழகா விளக்குகள் ஏற்றி இன்னைக்கான கோலம் கூட விளக்கு கோலமாவே போட்டு அங்க ஒரு மாட விளக்கை ஏத்தி வச்சிருக்கேன். எல்லாருமே இங்க வந்து உங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும், இது எல்லாமே வந்து நெய் தீபம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சில சந்தேகம் வரலாம், ஏன் கேண்டில் ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேண்டில் கண்டிப்பாக நான் பயன்படுத்த மாட்டேன். இது வந்து தூய பசுநெய்யில பண்ணப்பட்ட அழகான இந்த மாதிரி கேண்டில் மாதிரி நம்மளே பண்ணிக்கலாம். இதுக்கான மோல்டு வாங்கி ஸ்பெஷலாக பண்ணது தான் இந்த பசுநெய்யில பண்ண ஒரு தீபம் தான் நான் ஏத்துறேன். இதையும் நான் இங்கே தாழ்மையோட நான் சொல்லிக்கிறேன். முதல் காட்சி தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு வர்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம மாளிகைக்குள்ள போகலாம். இப்போ ஆயர்பாடியில ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. அந்த மாளிகையில இருக்கக்கூடிய பெண்ணையும் துயில் எழுப்புறதுக்காக தான் ஆண்டாள் வர்றாங்க. அந்த மாளிகையை சுத்தி மரங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த மாளிகை ஒரு ரொம்ப செல்வ செழிப்போட அந்த பெண் வளர்ந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத காட்டுது. இந்த மாளிகையோட கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க. உள்ளதான் அந்த பெண் தூங்கிட்டு இருக்கா. இப்ப அவங்க அந்த பெண்ணுடைய அம்மா அப்பாவை மாமா மாமின்னு சொல்லி கூப்பிட போறா ஆண்டாள். ஏன் இங்க ஒரே புகமண்டலமா இருக்கு அப்படின்னா, அந்த வீட்டுல எப்போதுமே நறுமணம் கமழ்ந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு வீடு. சுத்தி வாசனை பொருட்கள்லாம் நிறைய இருந்து அந்த வீட்டுல வாசனை எப்போதும் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த இடத்துல அப்படி கொடுத்துருக்குறோம். நறுமணம் இந்த வீட்டுல நிறைஞ்சிருக்குது. ஆக்சுவலி நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இப்போ ஒரே கம கம கமன்னு சாம்பிராணி வாசனை அப்படி இருக்கு. இப்போ வாங்க, வீட்டுக்குள்ள இருக்கிற மாமா மாமி கதவை திறந்துட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்கள நம்ம சந்திச்சுட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கதவை திரும்ப திரும்ப தட்டினோன்னா மாமா மாமி வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண் வந்து படுக்கை அறையில எப்படி தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து அவங்க சொல்றத புரிஞ்சுக்கிறா ஆண்டாள். எப்படி தூங்குறான்னா இங்க பாருங்க, தோழி வந்து ஒரு நல்ல பஞ்சு மெத்தையில அப்படி தூங்கிட்டு இருக்காங்க. அந்த வாசனை பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, நல்ல அந்த நறுமணம் வந்துகிட்டே இருக்கிறதுனால அவங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணா இருக்கிறாங்க. அந்த மாமா மாமிகிட்ட, என்ன இப்படி பொண்ணு வளர்த்துருக்கிறீங்க, நீங்க சீக்கிரமா எழுப்பி விடுங்க அவளை அப்படின்னு சொல்லி ஆண்டாள், அவளுக்கு என்ன செவிடாயிடுச்சா, அவளுக்கு யாராவது மாய மந்திரம் பண்ணிட்டாங்களா, அவ என்ன சோம்பேறியா இருக்காளா, பேச மாட்டாளா, அப்படி இப்படின்னு கேட்கிறா ஆண்டாள். அதுதான் இந்த காட்சி. இன்னைக்கு இவ்வளோ சிம்பிளான ஒரு காட்சி தான், ஆனால் அழகான காட்சி. இந்த காட்சியில இவ்வளோ பெரிய மாளிகை ஒரு பெண்ணுக்கு அமைஞ்சிருக்குன்னா அதுக்கான காரணம் என்ன, இவ்வளவு பெரிய படோடோப வாழ்க்கை எப்படி ஒரு பெண்ணுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பாசுரம் பத்துல ஆண்டாள் சொல்ல போறா. ஆண்டாள் ஒவ்வொரு பாசுரத்திலையும் தோழிகளை எழுப்பும் போது ஆறாவது பாசுரத்திலிருந்து சில ஆழ்வார்களையும் எழுப்புறான்றது நம்முடைய குரு பரம்பரையை சேர்ந்தவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. பெரியாழ்வாரை எழுப்புனா அடுத்தது திருமழிசை ஆழ்வார் எழுப்பப்படுறாரு. நேத்திக்கு ஒரு அழகான கதை நம்ம பார்த்தோம். அந்த கதையில ஒரு குடிசைக்குள்ள பொய்கை ஆழ்வார் உள்ள நுழைஞ்சிருக்காரு. ஏன்னா கடுமையான மழை காரணமா அவர் வந்து அந்த மழையிலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக அவர் அந்த குடிசைக்குள்ள போய் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டோட கதவு தட்டப்படுது. அங்க யார் நிக்கிறா அப்படிங்கிறது தான் நம்ம நேற்று கதையோடைய ஒரு எண்டு பாயிண்டா வச்சோம். இன்னைக்கு அந்த கதையோடைய கண்டினியூஷனை பார்க்கலாம். இவர் பொய்கை ஆழ்வார் போய் கதவை திறக்கிறாரு. திறந்தோடனே அங்க யாரை பார்க்கறாரு அப்படின்னா பூதத்தாழ்வாரை பார்க்கறாரு. பூதத்தாழ்வார் அந்த வீட்டு வாசல்ல நிக்கிறாரு. இவருக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா ஆழ்வார்கள் சந்தித்து கொண்டால் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கும், அவங்க வந்து Perumal ஐ பத்தி நல்ல நிறைய விஷயங்கள் அவங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும், பேசி அளவலாவ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதனால ரெண்டு பேரும் அந்த குடிசைக்குள்ள, மழை கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அதனால அந்த குடிசைக்குள்ள இப்ப வந்து ஏற்கனவே ஒருத்தர் படுக்கிறதுக்கு தான் இடம் இருந்தது. அந்த இடத்துல பொய்கை ஆழ்வார் படுத்துட்டு இருந்தாரு. இப்ப ரெண்டு பேர் ஆயிடுச்சு. அதனால படுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ இப்போ ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப கதவு தட்டப்படக்கூடிய சத்தம் கேட்குது. இப்போ ரெண்டு பேருமா போய் கதவு கிட்ட போய் கதவை திறக்கிறாங்க. அங்க யாரு வந்து நிக்கிறா அப்படிங்கிறத தான் நம்ம நாளைக்கு செய்தியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அற்புதமான கதையில இந்த மூன்று எட்டு ஒன்பது பத்து இந்த மூன்று பாசுரங்களையும் வரக்கூடிய செய்திகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை நாளைக்கு நம்ம காத்திருந்து நாளைக்கான ஆழ்வார் தான் கண்டிப்பா வருவாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த சஸ்பென்ஸும் இல்லை. மூன்றாவது ஆழ்வார் யாரு, அவர் கூட என்ன சம்பவம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாளைக்கு காத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். வந்து இன்னைக்கான பாசுரம் அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். பொருள்: பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச் சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல். விளக்கம்: உலக மக்கள் மாட மாளிகை, பஞ்சுமெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும்.
Manickavasagar அருளிய திருவெம்பாவை பாசுரம் ஒன்பது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ்பணிவோம், அங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய். பொருள்: கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும். அவர்கள் இடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம். விளக்கம்: தனக்கு வரும் கணவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், வாகனம் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திப்பவர்கள் பெருகிவிட்ட காலம் இது. இந்த செல்வம் நிலைத்திருக்குமா? இந்த செல்வத்துக்கு சொந்தக்காரர்கள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்களா? பக்திமான் ஒருவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று கேட்பவர்கள் விரல் விட்டு எண்ணும் அளவிலாவது இன்று இருக்கிறார்களா? அன்றைய பெண்கள் தங்கள் கணவன் பக்திமானாக அமைய வேண்டுமென விரும்பினர். அதை இறைவனிடம் கேட்டனர். செல்வ சீமான்களால் நிம்மதியை தர முடியாது. பக்திமான்களை மணந்தால் எளிய வாழ்க்கை அமையலாம். ஆனால் அதில் இருக்கும் மன நிம்மதி யாருக்கு கிடைக்கும் என்பது இந்த பாடலின் உட்கருத்து.
இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பத்தாவது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன்.